அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நமது கலைஞர் செய்திகள்ல ஒரு முக்கியமான ஒரு செய்தி வருது. அது என்ன செய்தின்னா, அதாவது குண்டு வெடிப்புக்கு சம்பந்தமானவர்களின் படத்தை போட்டு நேர் எதிர்மறையாக அவர்கள் விடுதலை என ஒரு செய்தி வருது. உண்மையிலே ஒரு கேஸ்ன்னு சொல்லி ஒன்று வந்தால் ஒரு ச- ஒரு சந்தேகம் உள்ள நபர்களை விசாரிப்பது காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். அது தமிழ்நாட்டில் லாக்அப் டெத் நடக்குது, இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள் நடக்குது. அதை பற்றியெல்லாம் பேச இந்த சேனலுக்கு வக்கு இல்லை, கண்டுகொள்ளவும் செய்யாது. எத்தனையோ பேர் அப்பாவிகள், குற்றம் செய்யாத அப்பாவிகள் இறந்துருக்காங்க, அதை பற்றியும் பேச வக்கு இல்லை. ஆனால் ஒரு சந்தேகத்தின் பேர்ல ஒரு மூணு பேரை பிடிச்சு விசாரிக்காங்க. ஆனா அவங்க அந்த குற்றத்துல இல்லைன்னு சொல்லிட்டு விடுவிக்கவும் போட்டுருவாங்க. ஆனா அதை அவ்வளவு வன்மமா உடனே உடனே போடுமா பதிவு, இதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு போட்டுட்டே இருக்கான். ஏன்னா சன் நியூஸ்ல பார்த்தாலும் அப்படிதான் வருது, கலைஞர் செய்தியில பார்த்தாலும் அப்படிதான் வருது. தமிழக ஊடகங்கள்ல அந்த தீவிரவாதிகளை பிடிச்ச தீவிரவாதிகளின் வரலாறோ இல்லை தீவிரவாதிகளின் இடிக்கப்பட்ட வீடு போன்ற சம்பவங்கள் அதிகமாக வர்றதே இல்லை. ஆனால் ஒரு நாம் ஒரு மூணு பேரை சந்தேகத்தின் பேர்ல பிடிக்க பிடிச்சு விசாரிக்காங்க, அவங்கள பிடிவிச்சாங்க. பிடிவிச்ச உடனே ஏதோ அரசின் இயலாமை போலையும் அதை ஒரு வழிகாட்டுவது போலையும் அதை என்ன இதுன்னு தெரியல. அதுலேயும் குண்டு வெடிப்புக்கு மிகவும் சம்பந்தமானவர்களின் படத்தை போட்டுட்டு இவர்கள் விடுதலைன்னு படு பதிவு போடுது. எல்லாரும் கொதிச்சு எழுந்துட்டாங்க. நிறைய பேர் நம்ம காஷ்மீர்லேருந்து ஒரு இராணுவ வீரர் கூட கலைஞர் செய்திகளில் அந்த நிறுவனத்திட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுறாரு. இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கனால அந்த பதிவை ஒன்றை தூக்கிடுறாங்க. இப்போ என்ன விஷயம்னா, இதே தமிழ்நாட்டுக்குள்ளேயும் எவ்வளவோ தெரியாம எத்தனையோ சம்பவம் நடந்திருக்கு. எத்தனையோ சம்பவம், ஒரு திருடன் சொல்லிட்டு மாறி பிடிச்சிட்டு போறது, அவனை அடிக்கிறது, எவ்வளவு சம்பவங்கள் நடக்குது, நடக்க தான் செய்யுது. ஆனாலும் நாட்டின் பாதுகாப்புக்குரிய விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த மாதிரிப்பட்ட விஷயத்துல ஒரு விஷயங்கள் வரும்போது ஒரு சில விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதை விசாரிச்சுட்டு விட்டதுக்கு அவர்களின் பெயரையும் போட்டு இவ்வளவு விஷயங்களை உண்டு பண்ணி இவ்வளவு ஒரு பரபரப்பாக்க வேண்டிய ஒரு காரணம் என்ன இருக்கிறது? அதையெல்லாம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்னையே கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த சேனல்களாகட்டும், இங்கே உள்ள செயல்பாடுகளாகட்டும் எல்லாமே கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கு. அதனால கண்டிப்பா நமது அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் சரி, இந்த சேனல்களெல்லாம் கண்டிப்பா ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கு. கவனமா இருந்தா நல்லா இருக்கும் என்பது என்னோட கருத்து. ஏன்னா ஒவ்வொரு செய்திகள் போடுவதிலையும் எடுக்கிறதுலையும் ஒரு வித்தியாசம் தென்படுது. இல்லைன்னா இப்ப கூட அந்த சேனலை போய் பாருங்க, அப்படித்தான் இருக்கு இந்த சேனல்கள். அதனால தயவு கூர்ந்து மத்திய ஒலிபரப்புத்துறை இதே போன்ற தமிழக ஊடகங்களை கவனிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். இல்லைன்னா நிலைமை வரும் மோசமா போயிடும். இதுதான் இங்குள்ள முக்கியமான வேலை. இப்படிப்பட்ட நியூஸ் போட்டு தான் எங்களுக்கு வேலை.